Hi friends, welcome to Sai Hitech Nursery Garden. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீரில் எத்தனை வகையான பன்னீர் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும் பன்னீர் ரோசஸில் அப்படின்றது இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து அரேபிக் பன்னீர்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வெரைட்டி தான். நம்ம கொடுக்குற ரோசஸில் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிரான்ச்சஸ்லுமே வந்து நல்ல ஃப்ளவரிங்கோடு இருக்கிற மாதிரியான பிளான்ட்ஸை தான் உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பட்டிங்கும் இருக்குது, அப்புறம் ஓன் ரூட்டடும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் இல்லை விவசாயத்துக்கும் எனக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் ஸோ ஒரு லிட்டர் பேக்லேயும் எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். இந்த பன்னீர் ரோசஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் உங்களுக்கு நிறைய விதமான பன்னீர் இருந்தாலுமே ஸோ இந்த பன்னீர் வந்து நல்ல காஸ்ட்லியாக போயிட்டுருக்கும். ஸோ குல்கந்து தயாரிக்க பயன்படக்கூடிய ஒரு பன்னீர் இந்த பன்னீர் தாங்க. ஸோ இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம ரெண்டாவது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பன்னீர். நிறைய நண்பர்களுக்கு வந்து ஒயிட் கலர்லேயும் பன்னீர் ரோஸ் இருக்கா அப்படின்றதே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நமக்கே உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பன்னீர் ரோசஸில் எத்தனை வெரைட்டி இருக்குது, எனக்கு பன்னீர் ரோஸ் இந்த பன்னீர் வேணும் அந்த பன்னீர் வேணும்னு சொல்லிட்டு கொஷின் மேலே கொஷின் கேட்டே இருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து இந்த பதிவு வந்து அப்டேட் பண்ணுறோம். இந்த ஒயிட் கலர் பன்னீர் ரோஸ் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சென்டட் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது ஆந்திரா பன்னீர்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான வெரைட்டி. ரோஜா மாலை கட்டுறதுக்கு நிறைய நண்பர்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வெரைட்டி இது. ஃபார்மிங் ரிலேட்டடாகவும் இந்த பிளான்ஸ் வந்து நிறைய பார்க்கலாம். எல்லா நண்பர்களுமே ஈஸியாக பார்க்கக்கூடிய ஒரு வெரைட்டினா இந்த பன்னீர் ரோஸை ஈஸியாக பார்ப்பாங்க. ஈஸியாகவும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கேஜி பேக்கில் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ஸ் தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பதிவு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த காம்போவை உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர். இந்த பிளான்ட்ஸ் வந்து ஃபைவ் லிட்டர் பேக்கில் இருக்குது பாருங்கள். லிமிட்டடாக தான் இருக்குது பிளான்ட்ஸு. தஞ்சாவூர் பன்னீர் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு வகையான பன்னீர் தான். பன்னீர்னாலே நம்ம வந்து அந்த பிங்க் கலர் ஓரியன்டாக தான் நம்ம பார்க்க முடியுதுங்க. ஸோ அதனால் இந்த டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி அப்படின்னா இந்த ஒரே ஒன்று ஒயிட் மட்டும்தாங்க. ஸோ அதனால் நீங்கள் யாருமே வந்து கன்ஃபியூஷன் ஆகிக்க வேண்டாம். இந்த வீடியோ பதிவு நீங்கள் பார்க்குறது மூலிமா உங்களுக்கு முழுமையான தகவலாக கிடைக்குங்க. அதனால் இந்த வீடியோ பதிவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் பட்டன் சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. நம்மளால் ஹெல்த்தியாக தர முடியும். இந்த பிளான்ட் வந்து ஓன் ரூட்டட் பிளான்ட்ஸுங்க. இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் ஒரே ஒரு பிளான்ட்ஸ் மட்டும் விடுபடுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா டமாஸ்க்கு டார்க் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் தான். ஸோ இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது ஃப்ளவரிங் ஸ்டேஜில் எதுவும் இப்போதைக்கு ஸ்டாக்காக இல்லை. அதனால தான் இந்த பதிவில் கொடுக்க முடியல.
பார்த்தீங்கன்னா டமாஸ்க்கு சிக்ஸ் பிளான்ஸ் உங்களுக்கு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட சிக்ஸ் ஹண்ட்ரடில் கிடைக்க போகுதுங்க. ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒயிட் பன்னீரில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டோடு இருக்கிற பிளான்ஸும் ப்ரொவைட் பண்ணுவோம், கவரில் இருக்கிற பிளான்ஸும் கொடுப்போம். ஏன்னா ஃப்ளவரிங்காக இருக்கிறதுனால அந்த பிளான்ஸ் வச்சு உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளுடைய நர்சரியில் நிறைய விதமான வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு ரோசஸ் மட்டும் இல்லாமல் ரோசஸ்க்கு தேவையான ஃபெர்டிலைசரும் நாங்கள் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஃபார்மிங் ரிலேட்டடாக தேவையான பிளான்ஸும் கொடுப்போம். ஃபார்மிங்கும் பண்ணித்தர தயாராக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மா மேங்கோ ஃபார்மிங், அப்புறமா இந்த ஃப்ரூட்ஸ் ஃபார்மிங் பண்ணி கொடுக்குறது நமக்கு அனுபவமும் இருக்குங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை கைட் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ஸ் வேணாலும் நீங்கள் நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வைக்கலாம். நம்மளுடைய நர்சரி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் மீ மீட் பண்ணலாம். Thank you.